அஜித்தின் இந்த பேட்டியை நான் இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் உறுதியாக முதிர்ச்சியான நிதானமான பேட்டியாகவே இருக்கும் என நான் அறிவேன். இந்த சிறிய செய்தி துண்டை இணையத்திலிருந்து ஒரு நண்பர் வாட்ஸ்அப் செய்தியாக வைத்திருந்தார். அதை பார்த்தேன். நான் நீண்ட காலமாகச் சொல்லி வரும் ஓர் உளவியல் இது. இதை பல புகழ்பெற்ற நடிகர்கள் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். இதை அறியாத எந்த நடிகரும் இல்லை. ஆனால் எந்த நடிகரும் அதை இப்படி வெளிப்படையாக பேசியதில்லை. ஆனால் அஜித் சொல்லியிருக்கிறார். அவரை அறிந்த சினிமாக்காரர்களுக்கு அவர் சொன்னதில் ஆச்சரியமும் வரப்போவதில்லை. பொதுவாக நடிகர்கள் ரசிகர்களிடமிருந்து விலகி எச்சரிக்கையாகவே இருப்பார்கள். ஆனால் ரசிகர் பற்றி பேசினால் முற்றிலும் வேறொரு உணர்ச்சி பிரவாகமே வெளிப்படும். அதுதான் சினிமா தொழிலுக்கும் தேவை. நானே படங்களுக்காக எழுதுபவன் என்ற வகையில ஒரு ஹீரோ அப்படித்தான் சொல்லணுமென்னே ஆலோசனை சொல்வேன். ஏனென்றால் ரசிகர்கள் விரும்புவது அதுவே. அப்படி ஒரு நடிகர் என் ரசிகச் செல்லங்களே என்று நெக்குருகினால்தான் சாமானியர் மகிழ்வார்கள். அதுதான் நடிகரின் புகழுக்கு நல்லது. தமிழ் சினிமாவில் சினிமாவை ஓட வைக்கும் ஒரே சக்தி நடிகரின் புகழ்தான். ஒரு நடிகர் இப்படி உண்மையை சொன்னால் அவர் கொஞ்சம் ரசிகர்களைத்தான் இழப்பார். தமிழகத்தின் உண்மையான பெரும் புகழாளர்கள், அதாவது செலிபிரிட்டிகள், நடிகர்கள் மட்டும்தான். வேறு எவரும் அல்ல. சினிமா சாராத அரசியல்வாதி எவரும் பெரும் புகழாளர் அல்ல. அரசியல்வாதிகள் மேல் அச்சமும் அவர்களின் அதிகாரம் காரணமான மதிப்பும் உள்ளது. சினிமாவில் உள்ள இயக்குனர் போன்ற பிறர் புகழ் கொண்டவர்கள், அவ்வளவுதான். பெரும் புகழாளர்களோ வழிபடப்படுபவர்களோ அல்ல. இசை, இலக்கியம், ஓவியம் என பிற துறைகளில் சினிமா சாராத எவருமே தமிழில் எவருமே புகழ் பெற்றவர்கள் கூட அல்ல. எழுத்தாளனாக நான் எந்த புகழுமற்றவன். சினிமாக்காரனாக என்னை கொஞ்ச பேர் அறிந்துள்ளனர். தமிழகத்தில் கல்லூரிகளின் விழாக்களிலே கூட என்னை பொன்னியின் செல்வன் வசனகர்த்தா என்றே அறிமுகம் செய்வார்கள். அது புகழ் அல்ல. ஆனால் நடிகர்களுக்கு உள்ள அந்த பெரும் புகழ் எப்படிப்பட்டது? அது வெறும் வழிபாடு மட்டும்தானா? இங்கே வழிபாட்டுணர்வு உள்ளது, அதில் ஐயமே இல்லை. ஏனென்றால் இங்கே ஒரு சாமானியனிடம் வந்து சேரும் சாமானியன் அல்லாத ஒரே ஆளுமை நடிகர்தான். சாமானியர் சினிமா அன்றி எதையுமே கவனிப்பதில்லை. எல்லா ஊடகங்களிலும் சினிமா மட்டுமே பேசு பொருள். சினிமா என்பது நடிகர்களை சார்ந்தது. இன்றைய அகலத்திரையில் ஒரு க்ளோஸ்அப் காட்சி ஓர் அசல் முகத்தை இருநூறு மடங்கு பெரிதாக்கி காட்டுகிறது. அத்தனை அணுக்கமாக நாம் நேர் வாழ்க்கையில் எந்த முகத்தையும் பார்ப்பதில்லை. அந்த நடிகரின் கண்கள் அளவுக்கு நாம் அறிந்த இன்னொரு கண்கள் இருக்காது. நம் மனைவியின் கணவரின் கண்கள் கூட. அந்த குரல் நம்மை சூழ்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. தமிழ் சாமானியருக்கு இசை, இலக்கியம், அரசியல் எல்லாமே சினிமா வழியாகத்தான். இன்னொரு ஊடகமே இங்கே இல்லை. ஆகவே அவர் அறியும் அனைத்துக்கும் முகம் என்பது நடிகருடையதுதான். ஒரு சாமானியர் எப்போதும் பெரிய விஷயங்களுக்காக தேடிக்கொண்டிருக்கிறார். அசாதாரணமானவற்றுக்காக, அசாமானியமானவற்றுக்காக தவிப்புடன் இருக்கிறார். ஏன்? நாம் அனைவரும் அறிந்ததே. நம் அந்தரங்க பகற்கனவில் நாம் சாமானியர் அல்ல. நம் பகற்கனவுகள் எல்லாமே நுகர்வின்பம், ஆணவ நிறைவின் இன்பம் ஆகிய இரண்டாலும் ஆனவை இல்லையா? ஆகவே நம் பகற்கனவில் நாம் அதிமானுடர்கள், எதையும் செய்யும் ஆற்றல் கொண்டவர்கள், எல்லையற்ற இன்ப நுகர்வு கொண்டவர்கள்.
அந்த பகற்கனவுகளை நாம் எப்படி உருவாக்கிக் கொள்வது? அதற்கு நமக்கு மெய்யான ஹீரோக்கள் தேவையாகிறார்கள். அந்த ஹீரோக்களை பார்த்து அதே போன்ற பகற்கனவுகளை நாம் உருவாக்கிக் கொள்கிறோம். உண்மையில் சினிமா என்பதே அதுதான். சினிமா கதாநாயகனுடன் சாமானியர் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் செய்யும் சாகசங்களை கற்பனையில் தாங்களும் செய்கிறார்கள். அவர்கள் அடையும் இன்பங்களை தாங்களும் அடைந்து திளைக்கிறார்கள். அவர்களின் வெற்றிகளில் தாங்களும் குதூகலிக்கிறார்கள். உலகமெங்கும் ஹீரோக்கள் தான் சினிமாவின் மயங்கள். அது ஜேம்ஸ் பாண்டாக இருந்தாலும் சரி, பேட்மேன் ஆக இருந்தாலும் சரி. இளமையில் ஹீரோக்கள் அனைவருக்கும் உண்டுதான். எனக்கு மிக இளமையிலேயே எழுத்தாளர்கள்தான் ஹீரோக்கள். விவேகானந்தர் தான் உன்னத மானுட உருவம். அதை நோக்கியே நான் நகர்ந்தேன். இன்றைய தமிழ் சாமானிய இளைஞருக்கு வேறெந்த பேராளுமையும் அறிமுகமாவதே இல்லை. நான் கல்லூரி மாணவர்களை சந்திக்கையில் அவர்களுக்கு ஒரே ஒரு அறிவார்ந்த ஆளுமையை கூட தெரிந்திருக்கவில்லை என்பதையே காண்கிறேன். ஆகவே வேறு வழியே இல்லை, நடிகர்களே பேராளுமைகள் அவர்களுக்கு. வழிபட்டே வளர்கிறார்கள். ஆனால் அது வழிபாட்டு நோக்கு மட்டுமல்ல, அதில் இன்னொன்றும் உள்ளது. அதைத்தான் அஜித் சொல்கிறார். அது சாமானியனின் காழ்ப்பு, கமான் மேன்ஸ் கிரட்ஜ். சாமானியனுக்கு தான் சாமானியன் என தெரியும். தன்னால் அந்த எல்லையை கடக்க முடியாதென்றும் தெரியும். ஆகவே எந்த அளவுக்கு வழிபாட்டுணர்வு உள்ளதோ அதற்கு நிகராகவே மறுபக்கம் அதே பெரும்புகழாளர்கள் மேல் காழ்ப்பும் உள்ளது. அவர்களை வசை பாடவும் வெறுக்கவும் அவன் விரும்புகிறான். நடிகர்கள் அதை சந்திக்கிறார்கள். கமல் அல்லது ரஜினி, அஜித் அல்லது விஜய் கொண்டாடப்படுவதாக நாம் நினைக்கிறோம். எண்ணி பாருங்கள், அதே அளவுக்கு அவர்கள் வசை பாடவும் படுகிறார்கள். தமிழகத்திலேயே அதிக வசைகளை பெறுபவர்களும் அவர்கள்தான். ஒருவரின் ரசிகனாக இருப்பதே இன்னொருவரை வசைபாட வழியமைக்கிறது. சாமானியனின் காழ்ப்புக்கு அது ஒரு ஆழமான வடிகால். இங்கே அதை நம்பியே மாபெரும் யூடியூப் தொழில் செய்பவர்கள் உண்டு. ஒரு பெரிய நடிகரின் படம் வந்தால் வசைபாட வேண்டும். மற்ற நடிகர்களின் ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். அந்த நடிகரின் ரசிகர்கள் வந்து பார்த்து வசைபாடுவார்கள். விளைவாக ஹிட் எகிரும், காசு வரும். அதை போன்ற ஒன்றே அந்த நடிகரை பார்த்ததும் அவரையே தாக்குவது. அப்படி தாக்குபவரும் ரசிகர்தான். தாக்கிய பின் அவர் ஓர் அசாதாரணமான நிறைவுடன் ஓடிச் சென்று நண்பர்களிடம் சொல்வார், பிளேடாலே ஒரே கிழி, நம்ம கோடு அவன் கையிலே இருக்கும். மற்றவர்கள் அவர் மேல் பொறாமைதான் கொள்வார்கள். தாஜ்மஹாலில் கல்லால் கீறி பெயர் எழுதுபவன் அடையும் கிளர்ச்சி போன்றது அது. எம்ஜிஆர் தன் கைகளுக்கு சட்டைக்குள் பாதுகாப்புச் சட்டை அணிந்திருப்பார் என்பார்கள். அவருடைய பாதுகாவலன் வராத ஒரு நாளில் அவர் திரையில் இன்றுமுள்ள ஒருவரிடம் தனக்கு பாதுகாப்பாக பின்னால் வரும்படி சொன்னார் என்று அவர் என்னிடம் சொன்னார். எம்ஜிஆர் வெளிவந்ததும் தலைவா என்று ஆர்ப்பரித்தபடி கூட்டம் பாய்ந்தது. எம்ஜிஆர் தனக்கு பின்னால் வந்தவரை அப்படியே அள்ளி அவரையே கவசமாக்கியபடி காருக்குள் புகுந்து விட்டார். அதற்குள் கன்னத்தில் இரத்த கீறல். உள்ளே சென்றதும் பார்த்தால் எம்ஜிஆரின் மேல்கை முழுக்க இரத்த கீறல். நகைக்காயமா என்று இவர் கேட்டார். இல்ல, பிளேடு ஆணியெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க என்ற பெண் எம்ஜிஆர் காரிலேயே தயாராக வைத்திருந்த மருந்தை போட்டுக்கொண்டார்.
இந்நிகழ்வைச் சொன்னவரிடமிருந்தே சாமானியனின் காழ்ப்பு என்னும் சொல்லை தெரிந்து கொண்டேன். அது எனக்கு திகைப்பை அப்போது அளித்தது. ஆனால் அதன்பின் அதை மீண்டும் மீண்டும் காண்கிறேன். இந்த சாமானியனின் காழ்ப்பு என்பது இன்று சமூக வலைத்தள உலகம் வந்த பின் என்னைப் போன்ற மிகச்சிறிய அறிமுக வட்டம் கொண்டவனுக்கும் அனுபவமாகிறது. எனக்கெல்லாம் கூட்டம் நேரடியாக வராது. ஆனால் சாமானியர் இணையத்தில் ஒரு திரளாக ஆக முடியும். அப்படி ஆகும்போது அவர்களின் காழ்ப்பு ஒரு பக்கம் நடிகர்கள் போன்ற மெய்யான பெரும்புகழாளர்களுக்கு எதிராகச் செல்கிறது. அதன் ஒரு பகுதி என்னை போன்றவர்களை நோக்கியும் வருகிறது. சாமானியர் தாங்கள் ஒருபோதும் அஜித் அல்லது விஜய் ஆகிவிட முடியாது என அறிவார்கள். ஆகவே அஜித் அல்லது விஜய் மேல் அவர்களுக்கு காழ்ப்புதான் உருவாகிறது. ஆனால் சாமானியர்களில் சிலர் தாங்களும் எளிதாக எழுத்தாளன் ஆகிவிடலாம் என நினைக்கிறார்கள். அவர்களில் சிலர் எதையாவது எழுதியிருப்பார்கள். முகநூலில் எழுதுவதனாலேயே எழுத்தாளர் என நினைப்பவர்கள் உண்டு. அவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய ஒன்றை செய்தே ஒருவன் எதையோ அடைந்து விட்டான் என எண்ணுகிறார்கள். அவர்கள் கொள்வது காழ்ப்பு அல்ல, எரிச்சல். அது மென்மையானது. ஆனால் விடாது எரிந்து கொண்டே இருப்பது. அது கொஞ்சம் பரவலாக அறியப்பட்ட அனைவருக்குமே கிடைக்கும். உண்மையில் சமூக ஊடக உலகம் இயங்குவதே அதற்காகத்தான். ஏதேனும் ஒரு காரணம் சொல்லி எப்போதும் ஒருவர் கடும் வசைப்பாடலுக்கு இங்கே ஆளாகிறார். அத்தனை சாமானியர்களும் வாரந்தோறும் வசை என வாழ்கிறார்கள். சும்மா கிழி கிழின்னு கிழிச்சிட்டோம்ல என பெருமிதமடைகிறார்கள். எத்தனை வெற்று வாழ்க்கை!